இயேசு கிறிஸ்துவுக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிமையின் நேரம் என்கின்ற இந்த இறை புகழ்ச்சி ஆராதனையிலே நாம் மீண்டுமாக இணைந்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தி பதினான்கு பதினெட்டு வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவனாக விடமாட்டேன். இந்த வேளையிலே நீங்கள் தனிமையாகவோ அல்லது குடும்பமாகவோ ஏதாவது ஒரு விதத்திலே திக்கற்ற நிலையில் இருக்கிறேன், எனக்கு எப்படி பதில் கிடைக்கும், எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் என்று நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை திக்கற்றவனாக விட மாட்டேன். அந்த நம்பிக்கையோடு இந்த இறை புகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். உள்ளத்தை திறந்து அன்பு தாய் அன்னை மரியாளுடைய பரிந்துரை வழியாக நாம் ஒவ்வொருவரும் ஒன்றாக இணைந்து ஆண்டவரை ஸ்துதித்து ஆராதிப்போம். இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே, அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உன் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும். வாழ்க மரியே, வாழ்க மரியே.
வாழ்க மரியே, வாழ்க மரியே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, தூயவரே, வாக்கு மாறாதவரே, சொல்வதை செய்பவரே, குணமாக்கும் மருத்துவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, தூயவரே, வாக்கு மாறாதவரே, சொல்வதை செய்பவரே, குணமாக்கும் மருத்துவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம்.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
உமக்கு நன்றி சொல்கிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம், நன்றி
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி தூயவரே, நன்றி பரிசுத்தரே, நன்றி வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
நன்றி ஆண்டவரே, நன்றி தூயவரே, நன்றி பரிசு, நன்றி வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை ஆண்டவரே.
அக்கினியானவரே, தீனாவாய் பாருமையா, தீனாவாய் வந்து விட்டா எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். பாடுவோம். அக்கினியானவரே, தீனாவாய் பாருமையா, தீனாவாய் வந்து விட்டா எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். அக்கினியே, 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 அக்கினியானவரே, தீனாவாய் வாருமையா, தீனாவாய் வந்து விட்டா எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். ஜீவநதி பாய்ந்திடட்டும், என் இயேசுவே பெருக்கெடுத்து ஓடிடட்டும். ஜீவநதி பாய்ந்திடட்டும், என் இயேசுவே பெருக்கெடுத்து ஓடிடட்டும். சாபமெல்லாம் மாறிடட்டும், என் தெய்வமே புது வாழ்வு மலர்ந்திடட்டும். சாபமெல்லாம் மாறிடட்டும், என் இயேசுவே புது வாழ்வு மலர்ந்திடட்டும். அக்கினியே, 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 அக்கினியானவரே, தீனாவாய் வாருமையா. தீனாவாய் வந்து விட்டா எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அபிஷேகநாதரே, உயிருள்ள தேவனே, வாழும் கடவுளே, எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வாரும் என்று சொல்லி உள்ளத்தை திறந்து கேளுங்க.
அபிஷேகத்தை ஊற்றும்படியாய் கடந்து வாரும் வாரும் அப்பா, வாரும் ஆவியானவரே.
இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
அப்பா தகப்பனே நன்றி அப்பா.
நன்றி அப்பா, துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம்.
ஆவியானவரே எங்கள் மத்தியிலே கடந்து வாரும். இந்த அபிஷேகத்தின் வல்லமை இந்த இடத்திலே நிழலும்படியாக ஆண்டவரே செய்திருளும் அப்பா. உமது ஆவியின் அபிஷேகம் அப்பா எல்லோர் மத்தியிலும் பொழியப்படும்படியாக, உமது வரங்கள் கனிகள் கொடைகள் ஆண்டவரே ஒவ்வொருவர் மத்தியிலும் புதுப்பிக்கப்படும்படியாக கடந்து வாரும். அக்னியானவரே எங்கள் மீது அனலாய் இறங்கும். இந்த நாவுகள் ஆண்டவரே ஒவ்வொருடைய நாவுகளும் புதுப்பிக்கப்படும்படியாக இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அபிஷேகத்தின் வல்லமையால் எங்களை நிரப்பும். உமது ஆவியின் வல்லமையால் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் மூடி கொள்ளும் அப்பா. நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசுவே.
இருளெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது ஒளி மலர்ந்திடட்டும். இருளெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது ஒளி மறந்திடட்டும். பாவமெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது அருள் பொழிந்திடட்டும். பாவமெல்லாம் பாவமெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது அருள் மலர்ந்திடட்டும். அக்கினியே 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 அக்கினி. பரலோக அக்கினி, பரிசுத்த அக்கினி, தேவனின் அக்கினி, தெய்வீக அக்கினி இறங்கட்டும். பரலோக அக்கினி, பரிசுத்த அக்கினி, தேவனின் அக்கினி, தெய்வீக அக்கினி இறங்கட்டும். அக்கினியே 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 அக்கினியே, அக்கினியே, அக்கினி. இயேசுவே, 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 இயேசுவே. ஆராதனை, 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 ஆராதனை.
அபிஷேகம்
இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆண்டவரே, நிழலிடும்படியாக
ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
நன்றி சொல்கிறோம் அப்பா.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரே உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம். நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருப்பதை இந்த வேளையிலே உணருங்க. இயேசுவே, நீர் என்னை காண்கின்ற இறைவனாக இருக்கிறீர். வேதத்தின் அதிசயங்களை என் வாழ்விலே நான் காண, உம்முடைய வார்த்தையின் அதிசயங்களை என் வாழ்விலே நான் கண்டுகொள்ள எனக்குள் வாரும் இயேசுவே என்று கேளுங்க. எனக்குள் வாரும் இயேசுவே,
வாரும் அப்பா,
என்னை வழி நடத்தும் ஆண்டவரே.
என்னை வழி நடத்தும் அப்பா.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஜோஷுவா ஒன்று ஐந்து இறைவசனம். ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். இது ஒரு வாக்குறுதி. It's a promise, the promise of God. இந்த வாக்குறுதி என்ன சொல்லுகிறது? உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயோடு நான் இருந்தது போல் உன்னோடு இருப்பேன். உன்னை கை நகல மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். Praise the Lord. ஆண்டவருடைய அழகான ஒரு வாக்குறுதி. ஆண்டவர் மோசேயோடு உடனிருந்தார். இஸ்ரவேல் மக்கள் பலவிதமான நெருக்கடிக்குள்ளே உள்ளான பொழுது, கடவுளை அவருடைய செயல்களை மறந்து போன பொழுது, ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்த பொழுது, ஆனால் மோசே ஆண்டவருடைய முகத்தை தரிசித்து அந்த மக்களுக்காக இரக்கத்தை கேட்டு செபித்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடுகிற பொழுது ஆண்டவர் மோசேக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பதினான்காவது வசனத்திலே நாம் அதை பார்க்கிறோம். என் பிரசன்னம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். I will send my presence before you and I will give you rest. ஆண்டவருடைய இறை பிரசன்னம் நம்மை தேடி நாடி வருகிற அந்த வேளையிலே எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், ஒரு பிறந்த குழந்தையை போல. ஏசாயா அறுபத்தாறு பன்னிரண்டு பதிமூணுல சொல்லுகிறார், ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன், மடியில் வைத்து தாளாட்டுவேன், மார்பிலே அணைத்துக் கொள்ளுவேன், எருசலேமிலே நீ தேற்றப்படுவாய். பிரியமான அன்பு சகோதரர்களே, ஆண்டவர் நம்மை தேற்றும் ஆண்டவர். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயோடு நான் இருந்தேன், உன்னோடும் இருப்பேன். பிரியமான அன்பு சகோதரங்களே, ஆனால் இந்த வார்த்தை அவர் சொல்லுகிற பொழுது தொடக்கத்திலே அவர் சொல்லுகிறார், உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். என் பிரசன்னம் உன்னோடு இருக்கிற பொழுது உன்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. No one can against you. ஆண்டவர் நம்மளோடு இருந்தால் தீமை எங்களை அணுக முடியாது. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீமை உன்னை அணுகாது என்று சொன்ன ஆண்டவர். அப்பதான் ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஆனா வெறுமனே இந்த வார்த்தையை மட்டும் நான் பற்றி பிடித்து விட்டு ஆண்டவர் என்னை விட்டு விட மாட்டார், என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி நான் இருந்து விட முடியாது. ஏனால் ஆண்டவர் தொடர்ந்து வருகிற இந்த இறைவார்த்தை பகுதியிலே அவர் அழகாய் சொல்லுவார், வீறுகொள், துணிந்து நில், இந்த திருச்சட்ட நூலை உன் முன் நின்று நீ அகற்றாதே என்று சொன்னார். அங்குதான் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறார். என்ன? நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் என் உன்னை எவ்வாறு விட்டு விலக மாட்டேனோ அவ்வாறு நீ இந்த திருச்சட்ட நூலை, இந்த திருவிவிலியத்தை, இறை வார்த்தையை விட்டு நீ விலகாதே என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார்.
மாறாக ஆண்டவர் இந்த இறைவார்த்தை பகுதியிலே தொடர்ந்து சொன்னார், இரவும் பகலும், இரவும் பகலும் இந்த வார்த்தையை, இந்த கட்டளைகளை, இந்த நியமங்களை நீ கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்பொழுது நீ செல்லுகிற இடமெல்லாம் வெற்றி காண்பாய். எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே என்னை நான் ஒப்புக் கொடுத்து அந்த இறை வார்த்தையின் வழியில இறை வார்த்தைக்குள் வாழுகின்ற ஆண்டவரோடு நான் உடன் நடக்க தொடங்குகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தை, வாக்குறுதி, the presence of God, கடவுளின் பிரசன்னம், அவர் கைவிடாத நிலை, அவர் நடந்து வருகிற நிலை, நமக்கு வெற்றி தருகிற நிலை எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் காணும்படி செய்வார். அல்ல சொல்றார், ஏனென்றால் இறை வார்த்தை நம்மளை பலப்படுத்துகிறது, எங்களுடைய பயத்திலிருந்து ஒரு திடத்தை கொடுக்கிறது. இறைவனுடைய வார்த்தை என்னை குணமாக்குறது, இறைவனுடைய வார்த்தை என்னை ஆறுதல் படுத்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தையிலே நடக்க நடக்க எதை குறித்த பயமும் எனக்கு இருக்காது. என்றால் அந்த வார்த்தையிலே ஒன்று ஜோஷுவா ஒன்று ஒன்பது இறை வசனம் நமக்கு அழகாய் சொல்லும், அஞ்சாதே, துணிந்து நில், வீறு கொள், உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் நீ செல்லுகிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன். Praise the Lord.
Praise the Lord.
அஞ்சாதே, கலங்காதே, வீறுகொள், துணிந்து நில். இறை வார்த்தையை உன்னுடைய கையிலே எடு, ஒரு கேடகமாக. உன்னை எதிர்த்து வருகிற எல்லா விதமான அம்புகளையும் அந்த கேடகத்தினால் உன்னால் முறியடிக்க முடியும். பிரியமான அன்பு சகோதரங்களே, அந்த வார்த்தை நம் சூழ்நிலைகளை மாற்றும், முடியாதவைகளை முடியுமாய் மாற்றும், காணாதவைகளை உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்பண்ணும். எபிரேயர் பதினொன்று ஒன்று இரண்டு இறை வசனம் சொல்லுகிறது, கண்களுக்கு புலப்படாத ஐயமற்ற நிலை நம்பிக்கை. இறை வார்த்தையை வாசிக்க வாசிக்க நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் ஆழப்படும். அதன் வழியாக இறை பிரசன்னம் அதிகரிக்கும். இறை பிரசன்னம் நமக்குள்ளே அதிகரிக்க அதிகரிக்க என் வாழ்வு கடவுளுக்குரியதாய் மாறும். என்னுடைய வாழ்க்கையிலே அனைத்தையும் ஆண்டவர் பொறுப்பெடுக்கிற ஒரு தருணமாக இருக்கும். God take control over my life. ஒரு கணம் கண்களை மூடி உள்ளத்தை திறந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து எங்களை ஒப்புக் கொடுப்போம்.
ஆண்டவரே இயேசுவே வாருமப்பா என்று சொல்லி,
வாரும் ஆண்டவரே, வாரும் இயேசுவே, நன்றி.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் சட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உன் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிச்சயமாய் செய்வீரென்ற நம்பிக்கையில், நிச்சயமாய் செய்வீரென்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். கேளுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. இயேசுவே வாருமே, இயேசுவே வாருமே. கண்களை மூடி உள்ளத்தை திறந்து இயேசுவே வாருமே, இயேசுவே வாருமே, இயேசுவே அற்புதரே, இயேசுவே வாருமே. கேளுங்க, இயேசுவே அற்புதரே, இயேசுவே வாருமே, இயேசுவே நல்லவரே, இயேசுவே வல்லவரே, இயேசுவே தூயவரே, தூயவரே, இயேசுவே பரிசுத்தரே. ஹாலே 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 ஹalleluya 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
இயேசுவே இரட்சகரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள இயேசுவே அப்பா, இந்த வேளையிலும் எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இறை பிரசன்னம், உம்முடைய வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருவரையும் தொடும்படியாக எழுந்தருளி வாரும் இயேசுவே.
எல்லா வளங்களும் மீது ஆண்டவருடைய வாரம்
உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே.
ஆளுகை செய்யட்டும் அப்பா.
பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அபிஷேக நாதரே, உயிருள்ள தேவனே, எங்கள் மத்தியிலே அசைவாடும்.
இந்த வாரம் கடந்து செய்ய
எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும், எல்லா விதமான நஷ்டங்களிலிருந்தும், பிரச்சனைகளிலிருந்தும், கடன் தொல்லைகளிலிருந்தும், போராட்டங்களிலிருந்தும், நோய்களிலிருந்தும் விடுதலை செய்கின்ற உம்முடைய விடுவிக்கின்ற வல்லமை இப்பொழுதே ஒவ்வொருவரை தொடட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு. நன்றி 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 இயேசு.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை இயேசு, உமக்கே ஆராதனை.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா.
இயேசுவே அற்புதரே,
எஸ்
நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதே இதை நீர் செய்கிறீர் என்று விசுவசித்து நற்கருணையிலே மெய்யாக உயிரோடு வாழுகிற இயேசுவே உம்முடைய வல்லமை மிக்க பெயராலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும். ஆமென்.
ஆமென்.